தமிழர்களுக்கான நாடு உருவாகப் போகிறது, நம்பிக்கை தரும் செய்திங்கிற தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தமிழர்களுக்கான நாடு அப்படின்னா நிச்சயம் அது தமிழீழம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது அடைய போகிறோம் அப்படிங்கிறது தான் நமக்கான விடிவு காலம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதற்கு நம்பிக்கை தரும் செய்தியாக ஒரு நிகழ்வு சமீபத்தில் நடந்திருக்கு. அதை குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வெளிவந்திருந்தது. பாலஸ்தீனத்தை மே இருபத்தெட்டு முதல் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப் போவதாக மிக முக்கியமான நாடுகள் அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அந்த நாடுகள் என்ன அப்படின்னா அயர்லாந்து, நார்வே மற்றும் ஸ்பெயின். இந்த நாடுகள் அங்கீகரித்த உடனே அங்கே ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றமே ஏற்பட்டிருக்கு. பலரும் இந்த முடிவை ஆதரித்திருக்காங்க. குறிப்பாக ஹமாஸ் வந்து இந்த முடிவை ஆதரித்திருக்காங்க, வரவேற்றிருந்தாங்க. ஆனால் அதே நேரம் இஸ்ரேல் இந்த முடிவை வந்து பார்த்திங்கன்னா மிகவும் மோசமாக கண்டிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாடுகளுக்காக அவர்களுடைய தூதர்கள் இருப்பாங்க இல்லையா, வெளியூர் தூதர்கள், அவங்க எல்லாரையுமே திரும்ப பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து என்னென்ன நடக்கப் போகிறது அப்படிங்கிறத நம்மளால் முழுக்க சொல்ல முடியாது. ஆனால் இது ஒரு நம்பிக்கை தரும் செய்தியாக இருப்பது என்னவாக இருக்கிறது அப்படின்னா, இவ்வளவு நாள் பட்ட காயங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கிறதுங்கிற மாதிரி பாலஸ்தீனத்திற்கு ஒரு நம்பிக்கை துளி பிறந்திருக்கிறது. அதே போல் பதினைந்து ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கும் இந்த தமிழ் இனத்திற்கான அந்த விடிவு காலம் அப்படிங்கிறது இனி வரும் காலங்களாவது பிறக்குமா அப்படிங்கிறது தான் இதன் மூலியமாக நம்ம கேட்டுக்கொள்வது. தமிழர்களுக்கான நாடு இதே போல் உருவாகியது என்றால் அது தமிழீழம் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இவர்களுக்கு கிடைத்திருப்பதும் நமக்கு மிகுந்த மகிழ்வை தருகிறது. அதே அளவிற்குத்தான் நாங்களும் காத்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கான அந்த நாடு கிடைக்க வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கடைசியாக பொது வாக்கெடுப்பில் வந்து காத்திருக்கும் நம் உறவுகளுக்கு இனியாவது விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கப்படலாம். அண்ட் இந்த மகிழ்வான செய்தி, அதாவது நம்பிக்கை தரக்கூடிய இந்த செய்தி ஒரு பக்கம் பாலஸ்தீனத்திற்கு கிடைத்தது மகிழ்வாகவும் இருக்கிறது. அதே நேரம் நமக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக காத்திருக்கிறோங்கிறத கூறி இந்த காணொலியை நிறைவு செய்கிற உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.